லட்சுமிபதி வேலூர். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கு மிகப்பெரிய தமிழறிஞர் கோவை கிழார் பிறந்த நாள். இதே நாளில் நவம்பர் முப்பது ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டிலே பிறந்தார். ஏறக்குறைய அவர் எழுதி வச்சுக்கிற டைரி, ஒவ்வொரு டைரியும் ஒவ்வொரு பொக்கிஷம், ஒரு புதையல். ஏறக்குறைய நூற்றி அறுபதுக்கு மேலே அந்த மாதிரி டைரியில் நாட்குறிப்பு எழுதி வச்சுருக்காராம். அதெல்லாம் நிறைய இன்னும் பதிவுக்கு வரல என்று சொல்கிறார்கள். அதே மாதிரி கவிதைகள் எழுதுவதிலே வல்லவராக இருந்திருக்கிறார். அவர் எழுதிய கவிதைகள் இன்னும் நிறைய தொகுப்புகள் வரவில்லை. இதை ஒன்று ரெண்டு வந்திருக்கிறது. ஆக தொகுக்கப்படாமல் பதிப்பிக்கப்படாமல் இருக்கின்ற அவரது தமிழ் கட்டுரைகள், களஞ்சியங்கள், அவருடைய ஆர்வங்கள், ஆசைகள், கனவுகள் அத்தனையுமே புதையலாக அவர் எழுதி வைத்து இருப்பதாகவும் அது பேரூர் சாந்தலிங்க திருமடத்திலே பராமரிக்கப்பட்டு வருவதாகவும் நாம் அறிகிறோம். ஆனால் எண்பதுக்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியிருக்கிறார். எட்டு மொழிகளை அறிந்தவர். இதில் என்ன பெருமைனா, அவர் சட்ட நிபுணருங்க, வக்கீல், அவர் வழக்கறிஞர். ஆனால் அந்த தொழிலில் அவருக்கு ஈடுபாடு அதிகம் இல்லை. இலக்கியம், சமயம், சொற்பொழிவு என்ற நிலையிலே அவர் இந்து அறநிலையத்துறையினுடைய ஆணையராக இருந்தபோது தமிழகத்தினுடைய எல்லா கோயில்களையும் விடாமல் போயிருக்கார். அந்த கோயில்களுடைய வரலாறு, அந்த கோயில்களுடைய நிலைமை, இப்படி ஆய்வு, செல்கிற நேரம், செல்கிற வழி, பாதைகள், அந்த கோயிலுடைய சிறப்புகள், ஏன் மக்கள் செல்ல வேண்டும் என்பதற்கு போன்ற குறிப்புகள் ஏராளமாக ஒவ்வொரு கோயிலை பற்றி எழுதி வைத்திருக்கிறார். அவர் கொங்கு வரலாறு, கொங்கு நாட்டின் வரலாறு எழுதியிருக்க வேறு யாரும் அந்த மாதிரி கொங்கு நாட்டின் வரலாறு இதுவரை எழுதி பதிப்பித்ததாக வரலாறு இல்லை என்று சொல்கிறார்கள். ஆகவே அவர் எழுதிய கோயில் பூனைகள் காட்டு எருமைகள் என்ற நூல் ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு நூல். கொங்கு நாட்டின் வரலாறு என்பது அவர் எழுதிய மிக சிறப்பான ஒரு நூல். முப்பது பதினொன்று ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டிலே பிறந்து மூணு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதிலே மறைந்தவர். மாபெரும் தமிழறிஞர். அவருடைய ஆர்வத்தை பார்க்கும்போது அவர் எழுதி வைத்திருக்கிற இலக்கியங்களை இப்போ அவருடைய வரலாற்றை படிக்கிற போது நமக்கு ஆச்சரியமாகவும் பெருமையாகவும் இப்படியும் இருந்திருக்கிறார் ஒரு பெரிய மகான் மனிதர். சட்டம் படித்து தமிழ் இலக்கியத்தின் மீதும் சமயத்தின் மீதும் சைவத்தின் மீதும் இவ்வளோ ஆர்வமும் அக்கறையும் கொண்டு இவ்வளோ நூல்களை பதிப்புகளை சொல்லியிருக்கிறார், எழுதியிருக்கிறார் என்றால் நிச்சயமாக அவர் கவிதை தொகுப்புகள் எல்லாம் வெளியிடப்பட வேண்டும். கோயில்களை பற்றி அவர் எழுதிய பல வரலாறுகள் புதுப்பிக்கப்பட வேண்டும். அவர் கோவை பேரூர் சாந்தலிங்க திருமடத்தினுடைய தமிழ் கல்லூரியை துவக்கி வைத்து அதனுடைய முதல்வராக இருந்து சேவை சாதித்து செய்திருக்கிறார் என்பதையெல்லாம் அறிகிற போது ஒரு மிகப்பெரிய தமிழறிஞருடைய பிறந்த நாளிலே அவர் கால்களை தொட்டு நாம் வணங்க வேண்டும் என்று நான் நான் அவரை அவருடைய திருவடிகளை வணங்குகின்றேன். காரணம், இப்படிப்பட்ட தமிழறிஞர் நாம் அதிகமாக அறியாமல் போனது மிகவும் வருத்தமளிக்கிறது. இனியேனும் நானே படிக்க வேண்டும் நினைக்கின்றேன். ஆகவே தமிழ் கூறு நல்லுலகம் இந்த மகத்தான தமிழறிஞரை கோவை கிழார் என்கிற அந்த மகத்தான தமிழறிஞர்களின் நூல்களிலே வாசிக்க வேண்டும். வெளிவராத நூல்களை பெரிய செல்வந்தர்களெல்லாம் பதிப்பித்து வெளிக்கொன்றால் நமக்கு நம்ம தமிழர்களுக்கு மிகப்பெரிய பெருமையாக இருக்கும் என்று கூறி இந்த சிறிய பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.